வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் ஆடுகளோட ஆடை பார்த்தோன்னே மாறிடுச்சு. இந்த வாரம் கோழிகளோட விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து சேவல் வரத்து அதிகமாகவே இருக்கு. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்றத்தில் சேர்ற அருமையான சேவல் ஒன்று வந்திருக்காங்க. பச்சை மூக்கு பச்சை காலோட பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது வந்து என்ன ரேட் வருதுன்னு தெரியல. பூ அமைப்பு கொண்டது ரெண்டாயிரம் ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. கருங்காலு கருங்கண்ணு கருமூக்கு கொண்ட கரிஞ்சதைங்களா, கரிஞ்சதை செங்கருப்புன்னு கொண்டாந்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்னா வரும்? ஆயிரத்தி எட்நூறு. ஆயிரத்தி எட்நூறு சொல்றாங்க. இந்த மாதிரி சேவல்கள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைகள்லாம் வாங்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்பு சேவல் மத்துப்பு அமைப்பு கொண்டது, பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. இது ஒரு ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. நல்ல ஒரு சைஸான கோழி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மத்துப்பூ கரும்பு சேருன்னு நினைக்கிறேன். வால் கூட்டு வால் அமைப்பு கொண்ட அருமையான நல்ல கோழி ஜம்முன்னு இருக்கு. வெயிட்டா அஞ்சு கிலோ வெயிட் வரும்னு இருக்காங்க. எட்டாயிரம் ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது எத்தனை வருஷம் இருக்குண்ணா? ரெண்டு வருஷமான கோழி. நல்லா ப்ரீடிங்க்கு ஜம்முன்னு இருக்கும். சரி, ஓகே. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பெருவெட்டுரகத்தில் சேர்ற அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. வால் வெடிவாலில் சேரும் மத்துப்பூ அமைப்புன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கு. ஜி, இது என்ன ரேட் வரும்? ஒன்பதாயிரம். எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? அஞ்சு கிலோ இருக்கும். சரி, ஓகே. அப்படியே இங்கெல்லாம் பார்த்தோம்னா குருவிப்பூ அமைப்பு கொண்ட வள்ளுவர் தானுங்க இது. என்ன ரேட் வருதுங்க? எட்டாயிரம். வேலை அனுசரிச்சு தருவீங்களா? பேசுனா அனுசரிக்கலாம்.
நினைச்சிருக்கான்.
சரி, ஓகேண்ணா. கொக்கு வேலையில சேர்ற அருமையான சேவல் கொண்டாந்துருக்காங்க. குருவிப்பூ, மஞ்ச மூக்கு, பச்சைக்கால் நினைக்கிறேன். ஆனா இது என்ன விலை வரும்?
ஆறு
நாலு நாலு ஆறு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? மூன்றரை கிலோ வரும். இந்த மாதிரி பெருவெட்டுரகத்துல சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? கட்டுத்தரையில எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இருபது உருப்படி.
இருபது உருப்படி. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
இது பல்லடம், பொங்கலூர்.
பல்லடத்துல, பொங்கலூர் கிட்ட இருந்து.
இது
அதான் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் மாப்பிள்ளை நம்பர் சொல்கிறோம்.
மாப்பிள்ளை நம்பர்
சொல்லு நீங்க உன் நம்பர்.
உங்க நம்பர் இதெல்லாம் வராங்க.
எட்டு இருபத்தாறு
எழுபத்தெட்டு இருபத்தாறு
இருபத்தாறு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எழுபத்தாறு.
எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எழுபத்தி ஆறு. சரி, ஓகேண்ணா. இப்படி இதில் பார்த்தோம்னா வாத்து கொண்டு வந்திருக்காங்க. வாத்து என்ன ரேட்டு வரும்?
நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா வரும். ரெண்டும் சேர்ந்தா ரெண்டு ஜோடியா நாலு ரூபா. அது பூவத்தாடியிலேயே எடை ஒன்று கொண்டாந்துருப்பீங்களா? அது என்ன விலை?
அது ஆயிரத்தி முந்நூறுவாங்க.
ஆயிரத்தி முந்நூறு. கூம்பு இறங்கியிருக்கா?
மூணு
மூணு கூம்பாச்சு. ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் சொல்றாங்க. மூணு கூம்பு இறங்குனது பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. அது போக ஏ இந்த குஞ்செல்லாம் என்ன ரேட் வருது?
அந்த கொஞ்சம் ஜோடி இது வந்து ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுவாங்க. இது ஜோடி வந்து எழுநூத்தம்பது ரூபா.
எல்லாமே பெருவிட்டுறவன் தான். சரி, ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன க
மொத்தம் முந்நூறு.
இரநூறுவா இல்லை, சில்லறை இல்லை, சில்லறை இல்லை, சில்லறை இல்லை.
ஆ டீ குண்ணா.
இதெல்லாம் என்ன கறிக்கான கோழிங்களா?
ஆமாங்க, கறிக்கான கோழிங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
கிலோ குஞ்சு நானூற்றம்பது, பெருசு ஐநூறுரூவா வருதுங்க.
பெருசு ஐநூறுரூவா, குஞ்சு நானூற்றம்பது.
நானூற்றம்பது.
எல்லாமே பெருவெட்டுறாங்க தான்.
எல்லாம் பேர் வெட்டுறாங்க தான்.
சரி, ஓகேண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வள்ளுவர்லேயே சேவல் கொண்டாந்துருக்காங்க. இது சேவலா விடையா?
நான் சேவல் முட்டையெல்லாம் வைக்காது.
முட்டை வைக்குமா? முட்டை வைக்காதா? எங்க ஊர்ல சேவல்லாம் முட்டை வைக்குதா? என்ன ரேட்டு தம்பி வருது இது?
மூணு ரூபா வருதுண்ணா.
மூணு ரூபா. இந்த மாதிரி பெருவெட்டுறாங்கெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆ, வச்சிருக்கிறேண்ணா.
எத்தனை உருப்படி வச்சிருக்க?
ஒரு மூணு உருப்படி இருக்குதுண்ணா.
இன்னும் மூணு உருப்படி இருக்கு. நம்பருக்கு தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாண்ணா.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். வேற இது மூணு ரூபா சொல்ற, மரட்டி கேட்டா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டா தருவியா?
ஆஹா, தரமாட்டேன்.
ஏன் தரமாட்டேன்? சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தென்னிலையிலிருந்து அருமையான பெருவெற்ற சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன இதுல சேருங்களா? பூதி நல்ல பெருவெட்டு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணே? நாலு நாலரை கிலோ இருக்கு. என்ன விலை சொல்றீங்க? விலை நாலு ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே நம்பர் சொல்லிருங்க. வேண்டாம், சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. அண்ணா வணக்கம். நம்ம இப்போ பார்த்துருக்க இந்த பெருவெட்டு ரகத்தில் சேர்ற மயில் என்ன ரேட்னா வரும்?
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு. ஆள் பார்க்குறது நல்லா நெட்டு போக ஹைட்டு வெயிட்டாக இருக்காரு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
நாலு கிலோ இருக்கு.
நாலு கிலோ இருக்கும். அந்த மாதிரி பெருவெட்டு ரகம் வேணும்னா சந்தைக்கு ரெகுலராக வந்து வாங்கிக்கலாமா?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
நீங்கள் இது போக எத்தனை சேவல் வச்சுருக்கீங்க?
பத்து ஐம்பது ரூபா.
ஐம்பது உருப்படி இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
தியாகராஜ்.
தியாகராஜன். சரிண்ணா. இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. நல்லா தூக்குவாளோட பார்க்குற ஜம்முன்னு ஹைட்டாக நெட்டு போக்கா இருக்கு. கால் ஊக்கமெல்லாம் பட்டாசா இருக்கு. ஆனால் இது என்ன ரேட் வரும்? எட்டு ரூபா வரும். எத்தனை மாசம் பட்டா?
ரெண்டு வருஷம் ஆச்சு. நல்ல பெருவிட்டுறாங்க. அதுப்பா இங்க இருக்கிற இந்த செங்கருப்பு
அது ஏழு ரூபா வரும்.
ஏழு ரூபா ஏழு ரூபா வரும். இது எத்தனை மாசம் பார்த்தாங்க?
இது ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி பெருவெட்டுறாங்க வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? பெருவெட்டுறாங்க வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
ஃபைனல் ஆறு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆறு ரூபா கொடுக்கலாம். இது அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
இது அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்க.
வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்க, அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. கறிக்கான கோழியெல்லாம் என்ன ரேட் வருது ஐயா? என்ன விலை வருதுங்க ஐயா கறிக்கான கோழி?
அது அவர் கேள்வி வியாபாரி அவர்.
வியாபாரி அவர் தான், நீங்க வியாபாரி இல்ல. சரி ஓகே. அதுங்க அது அவருதல்ல, அவரும் பேச மாட்டாரு.
அதான் அவர்.
ஆனா இன்னைக்கு என்ன ரேட்னா வருது? ரேட்டு மட்டும் பேசவே மாட்டேன், மூச்சு விட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. அப்படியே இதில் பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இது என்ன கோம்பையில சேருமா இல்ல ஒரிஜினல் கோம்பை?
ஒரு ஒரிஜினல் கோம்பை
என்ன ரேட்னா வருது?
ஆ ஒரு குட்டி நாலாயிரம்.
குட்டி ஒன்று நாலாயிரம். எத்தனை மாசமான குட்டிங்க?
ஆ அறுபது நாலாயிரம்.
அறுபது நாள் ஆன குட்டி நாலாயிரம் ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. மேல ஒன்று ஃபீமேல் ஒன்று இருக்குங்களா? ஜோடியா இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
Nine eight four two seven nine double six three six.
இது போக வேற என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
இது மின் பின் இருக்குண்ணா, ஜோடி இருபத்தையாயிரம்.
ஆ ஜோடி இருபத்தஞ்சு மின் பின்னு.
ஆமாம், லேப் இருக்கு, ஜோடி பத்தாயிரம்.
வேறங்க? லேபு ஜோடி பத்து ரூபா. அடுத்து வேறண்ணா?
வேறு அவ்வளோதான்.
இப்போதைக்கு குட்டி அவ்வளோதான். சரி ஓகே. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அழைப்பு தொடர்பு நண்பர்களே. பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்புல சேர்ற அருமையான சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. வால் வெடிவாலில் சேரும், மஞ்சக்கால், மூக்கு கருமூக்குல சேருன்னு நினைக்கிறேன். என்ன ரேட் வரும்? மூன்றரை. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தூக்குவாலில் சேர்ற அருமையான கீரி கொண்டாந்துருக்காங்க. மஞ்சள் மூக்கு மத்து பூ பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு, மஞ்சள் காலோட இருக்கு, நல்ல கறி பிடித்த வேற. என்ன ரேட்னா வரும்? ஏழு ரூபா. நாலு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? நாலு கிலோ இருக்கும்.
கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா ஆவரேஜ். பேசினா அனுசரிச்சு தருவீங்களா? இரநூறுவா. மூணு எட்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம். இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க? ஒன்று தான் இருக்கு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.